சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணு ராசிக்காரங்க வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. நீங்கள் இந்த ராசிக்காரர்கள்கிட்ட ஏதாவது ஒரு சப்போர்ட் கேட்டிங்கன்னா அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஆன் டைமுக்கு உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு மேலே ரொம்ப சிறப்பான விஷயம் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் மந்திரங்கள் சாண்ட் பண்ணுறது, அதாவது வாய் விட்டு சொல்கிறது. நீங்கள் ஓம் சாண்டிங் பண்ணலாம், இல்லை ஸ்ரீம் சாண்டிங் பண்ணலாம், உங்களுக்கு தெரிஞ்ச காயத்ரி மந்திரம் சாண்டிங் பண்ணலாம். நீங்கள் எந்த கடவுளுக்கு எந்த மந்திரமாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் வாய் விட்டு உட்காந்து சாண்டிங் பண்ணுறீங்கல்ல, அது அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்சஸை கொடுக்கும். நீங்கள் மனசுக்குள்ளே என்ன நடக்கணும்னு நினச்சி அந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு நடக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மிராக்கிள் டைம் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பேட்டர்னை வந்து நீங்கள் எப்போவுமே விட மாட்டீங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 555. கமெண்ட் செக்ஷனில் 555 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.